வணக்கம் நண்பா, இந்த வீடியோக்குள்ளே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நாம பன்னெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தரமான கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கேமரா, டிஸ்பிளே, பேட்டரி எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதே சமயம் கேமிங்க்கு தாறுமாறாக இருக்கும். அந்த மாதிரி என்னென்ன மொபைல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பா, கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் எம் ஃபிஃப்டீன் தான். இந்த மொபைலில் நமக்கு six point four five inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. நைன்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் தான் கொடுத்துருக்காங்க. Eight hundred nits peak brightness கொடுத்துருக்கிறதால outdoor விசிபிலிட்டியில் maximum எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. அண்ட் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், வாட்டர் ட்ராப் நாச் தான் கொடுத்துருக்காங்க. ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருந்தாலும் side mounted finger print sensor தான் இருக்குது. ஸோ ஓவராலாக டிஸ்பிளே இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு நம்ம சொல்லலாம். ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு பாராட்டும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். அண்ட் ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity six one double zero plus என்ற ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Day to day tasking and little கேமிங்க்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். மற்றபடி பெரிய கேம்ஸ்லாம் நம்மள இதில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அண்ட் இங்கே ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லணும்னா நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்க. ஸோ இந்த வகையில் ஒரு சூப்பரான விஷயம் மக்களே இது. U F S two point two storage type தராங்க. L P D D R four X RAM type தராங்க. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அப்டேட் வைஸ் ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது. சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அதுவும் ஓகே. பட் இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரமாட்டாங்க. ஸோ இதை நம்ம நோட் பண்ணணும் மக்களே. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் fifty plus five plus two என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, அஞ்சு mega pixel wide angle. Wide angle கொடுக்கணுமேனு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. எட்டு மெகா பிக்சலே கொடுத்துருந்துருக்கலாம், ஒரு குறையாக இருந்திருக்காது. ஸ்டில் கொடுத்துருக்கிறது ஓகேன்னு சொல்லலாம். டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் பதிமூணு mega pixel selfie camera setup தந்திருக்காங்க. Ten eighty video thirty F P S இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக three point five mm audio jack, I B D S C slot, stereo speakers இங்கே இல்லை. இதுதான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது. And four G B one twenty eight G B வேரியண்ட்டாக பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம், கேமராஸை சொல்லலாம், அண்டு அப்டேட்ஸை சொல்லலாம், பேட்டரியை சொல்லலாம். நெகட்டிவ்னு பார்க்கும்போது இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை, அண்டு பாக்ஸில் சார்ஜரை தரல. இந்த ரெண்டு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய mobile Poco X six Neo five G அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. Refresh rate one twenty hertz இருக்குது. And thousand nine twenty hertz P W M டிமிங்கும் கொடுத்துருக்கிறதால ஐக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. கொரில்லா கிளாஸ் ஃபைவால் ஃப்ரண்ட்டில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சோல் டிசைன்னா side mounted finger print sensor தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தான் ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்தாலும் ஓவராலாக டிஸ்பிளேன்னு வரையில் சூப்பரான display, side mounted finger print sensor ஒரு சின்ன நெகட்டிவ். அண்ட் ஆண்ட்ராய்டு தேர்ட்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Dimensity six zero eight zero என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேமராவுன்னு வரங்காட்டி இங்கே நூற்றி எட்டு ப்ளஸ் ரெண்டு என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பதினாறு மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. And ten eighty P video thirty F P S both front and back நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இது பார்க்கும் பொழுது போக்கோவோட எக்ஸ் சிக்ஸ் ப்ளஸோட கேமரா செட்டப் மாதிரியே தெரியலாம். போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ளஸில் நமக்கு பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, இங்கிட்டு பதினாறு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா. மற்றபடி பெ பெரிய சேஞ்ச் எதுவும் இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்பொழுது three point five mm audio jack, I R blaster, hybrid slot support தந்திருக்காங்க. அண்டு இந்த மொபைலோட eight G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட ப்ரைமரி கேமராவை சொல்லலாம், அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம், பேட்டரியை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் எங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை. பர்ஃபார்மன்ஸுமே இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணக்கூடிய மொபைலை பதிமூணோட தான் லான்ச் பண்ணாங்க. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கம்மியாக தான் கிடைக்கும். அந்த கேல்குலேஷனையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது இங்கே Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு பதினாலோட கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பக்கம் வருது. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. U F S two point two storage டைப்போட இருக்குது. பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். Five thousand m A H battery, eighteen watt fast charging சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இங்கே eight mega pixel wide angle கொடுத்தது ஒரு மாசான மூவ். பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளவே கொடுத்தது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம்தான்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கறது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம் தான். பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாகவுமே இருந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். மற்ற மொபைல்ஸ் எல்லாமே எட்டு mega pixel selfie camera, wide angle இல்லாமல் ஃபோர் கே வீடியோ இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது. அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் three point five mm audio jack, hybrid S D slot, stereo speakers அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஓவராலாக four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவை சொல்லலாம், கேமராஸை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸாக சொல்லலாம், அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை மக்களே. பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசாக கொடுத்தது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. பட் அது ஒரு சின்ன குறையாக நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம். Before purchasing please check full review video. Okay guys, இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G forty five தான். இந்த மொபைலில் நமக்கு six point five inches H D plus display தான் இருக்குது. One twenty hertz refresh rate கொண்ட ஐபிஎஸ் எல்சிடி பேனல். இங்கே one twenty hertz refresh rate இருக்கிறது பாசிட்டிவாக இருந்தாலும் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது. அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen three என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது. One year Android update and three years security patch update தருவோன்னு சொல்லிட்டு மோட்டோ சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் ஆண்ட்ராய்ட் அப்டேட் மட்டுமே கொடுத்தது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க guys. And five thousand m A h battery, twenty watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ப்ரிட்டி டீசெண்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே அட்லீஸ்ட் வைட் ஆங்கிள் கொடுத்துருக்கலாம், or else four K video support கொடுத்துருக்கலாம். ரெண்டுமே கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது. அண்ட் மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் three point five mm audio jack, hybrid slot, stereo speakers and Dolby Atmos கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது. Four G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினோராயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஓகே, இதனோட பாசிட்டிவ்ஸாக பார்க்குறது இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், பேட்டரியை சொல்லலாம், மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம், அண்ட் ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரையில் வைட் ஆங்கிள் இல்லை, ஃபோர் கே இல்லை, ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய mobile iQOO Z nine X தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே, ஆம்லெட் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவ். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen two என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது மக்களே. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. Six thousand m A h battery, forty four watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக இருக்குது. அண்ட் கேமராஸ்னு பார்க்கும் பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தான் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்த்தாலும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அது ஒரு சின்ன நெகட்டிவ். எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க, அகைன் இது ஒரு சின்ன negative. Ten eighty p video thirty எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, three point five mm audio jack இருக்குது, ஹைப்ரிட் ஸ்லாட் தந்திருக்காங்க. Four G B one twenty eight G B variant தான் பேஸ் ஆப்ஷன். பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு டிஸ்பிளே பண்ணிடுற மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், ப்ரைமரி கேமராவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இல்லை, செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆம்லெட் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஐக்கூ Z nine எக்ஸோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் அவே இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அஞ்சு மாதம் ரெவன்யூவில் ஐம்பது பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் அவேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ அஞ்சு வருஷம் ஆக போது இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் அவேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போகிறோம். So one lakh subscribers reach பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நன்றி.